ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொதப்பலாக செஞ்ச அதுவும் ஏர் ஃப்ரையரில் தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணேன், என்ன மிஸ்டேக் பண்ணேன் நீங்களே பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது டிப்ஸு தெரியும்னா தயவு செஞ்சு எனக்கு சொல்லித்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன் கைஸ். இப்போ வந்து இதில் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு நான் சொல்கிறேன். மஞ்சள், நார்மல் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பெப்பர் தூள், அப்புறம் ஒரு பாக்கெட் 65 பவுடர், லெமன் வந்து ஒரு சின்ன லெமனாக இருந்தால் முழுசாக நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு முட்டை, எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா கழுவி பொடிசாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டேன். வேணும்னா நீங்கள் கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். கேர்டு ஆட் பண்ணோன்னா எனக்கு என்னமோ மசாலா பிரிஞ்சு வர மாதிரி இருக்குமா, அதனால் கேர்டு நான் ஆட் பண்ணல. ஸோ கேர்டு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் இன்னும் ஜூஸியாகவே இருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு ஒரு ஹாஃப் சிக்கனை நல்லா நீட்டாக மஞ்சள்லாம் போட்டு கழுவி அதில் வந்து கட்டிங்லாம் போட்டிருந்தேன். கட்டிங்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா அப்ளை பண்ணும்போது பார்க்க அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் நல்லா அந்த மசாலா வந்து சிக்கனில் இறங்குன்றனால அந்த கட்டிங்லாம் அங்கங்கே போட்டேன். சரிங்களா? நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் கோழி வந்து நம்மளுக்கு பக்காவாக ரெடி ஆகிடும். பட் இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, 2 ஹவர்ஸ் வரைக்கும் சிக்கன் தந்தூரிக்கு வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு டைம் இல்லாத காரணத்தால் ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்தேன். அதில் 10 நிமிஷம் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். 10 நிமிஷம் கழித்து நான் எடுத்துகிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் நான் வெளியே வச்சுருந்தேன். ஆனாலுமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மசாலா உள்ளே நல்லா போல், மேலே நல்லா கோட்டாகி நல்லா தந்தூரி சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஒரு ஸ்மோக்கி எஃபெக்டில் இருக்குமோ அது மாதிரி கரெக்டாக தான் வந்துச்சு. இப்போ எந்த அளவுக்கு நான் வந்து உள்ள மசாலாவை அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள். அப்படி இருந்துமே ஹாஃப் அன் ஹவர் பத்தலை. ஸோ நீங்கள் கம்பல்சரி 2 ஹவர்ஸ் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. எனக்கு என்னென்னா சிக்கன் சாப்பிடும்போது உள்ளே அந்த சதைப்பகுதியில் நல்லா நல்லா வெந்துருந்துச்சு. பட் உப்பெல்லாம் அங்கே போய் சேரலை. என் ரீசன் வந்து கண்டிப்பாக அந்த மேரினேஷனில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு தோணுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக கோட் பண்ணி கோழி வந்து ரெடியாக இருக்குது. எங்கே ஏர் ஃப்ரையருக்குள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஏர் ஃப்ரையரில் ஒன்று ட்ரை பண்ணலான்னு பார்க்கும்போது அந்த மெனு வந்து ஒரு 6 மெனு இருந்துச்சுங்க. அதில் எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆனது இந்த சிக்கன் தந்தூரி தான். ஏன்னா லைஃப்பில் நான் சிக்கன் தந்தூரிலாம் செஞ்சதே கிடையாது. கடையில் வாங்குவோம், ஒரு கொஞ்சம் லெக் பீஸ் மாதிரி தான் இருக்கும். அதுவே வந்து 400 கிட்ட சொல்லுவாங்க. இதோட செலவு பார்த்திங்கன்னா எனக்கு 160 தான் ஆச்சு. பேலன்ஸ் இருந்த அந்த தந்தூரி சிக்கனோட மசாலாவில் ஒரு 4 உருளைக்கிழங்க நல்லா கட் பண்ணி அதையும் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏர் ஃப்ரையருக்குள்ளே வந்து சிக்கன் நல்லா ஈவனாக படுற மாதிரி அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய், நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆயில் மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. நான் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டேன், கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்குன்றதுனால.
அதே மாதிரி ஆயிலும் செக்கில் ஆட்டின ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன், நல்லெண்ணெய். ஸோ இப்போ ஏர் ஃப்ரையரில் வந்து வச்சாச்சு. கரெக்டாக வந்து 200 சீல வச்சுட்டு 20 மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் நான் குழம்பு செய்ய வேலையை ஆரம்பிச்சிட்டனால டக்குன்னு எப்போ முடிஞ்சதே தெரில. சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்து பார்க்கும்போது என் பசங்களுக்கெலாம் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தந்தூரி சிக்கன்றது ரொம்பவே பிடிக்கும். பண்ணதுக்கப்புறம் எடுத்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். அவ்வளோதான். அந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.